இன்னைக்கு எல்லாம் பரபரப்பா பேசிட்டு இருக்கிறது பாஜக அதிமுகவோட கூட்டணி தான். ஆனா அந்த மேடையிலே நம்ம பார்த்தோம் எடப்பாடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத அந்த மேடையிலே பார்த்தோம். இப்பவே இப்படி இருக்கே நிலைமை, நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தா அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகும்? பிஜேபி கூட கூட்டணி வச்சா நான் தீ குளிப்பேன் அப்படின்னு ஓஎஸ் மணி அவர்கள் சொன்னாங்க. பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறத விட செத்து போலாம் அப்படின்னு சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க. எஸ்டிபிஐ கட்சி மேடையிலே இனி சிறுபான்மையருக்கு நாங்கள் துரோகம் பண்ண மாட்டோம், நாங்கள் கூட்டணி கண்டிப்பாக வைக்க மாட்டோம், இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ எந்த மூஞ்ச வச்சுட்டு அவங்க கூட கூட்டணி வச்சிங்க, இனி எந்த மூஞ்ச வச்சுட்டு மக்கள் கிட்ட போய் நீங்க ஓட்டு கேட்பீங்க அப்படின்னு இப்பவே அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அதிமுக தப்பிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லையா அப்படின்னு பார்த்தா ஒரே வழிதான் இருக்கு. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. அதாவது இவ்வளோ நாள் வந்து எடப்பாடி அவர்கள் வாயை திறக்கல, எடப்பாடி அவர்கள் சொல்லலை, எடப்பாடி அவர்கள் வருவாரா இல்லை செங்கோட்டையன் அவர்கள் வருவாங்களா, யார் வரப்போறாங்கன்னு தெரியல, கூட்டணி உறுதி தான், கூட்டணி உறுதி தான். ஆனால் அவரு அமித்ஷா தான் சொல்றாரு, இவரு சொல்லலையே அப்படின்னு. உண்மைக்குமே சொல்ல போனா கடைசி நேரம் வரையும் இது ஒரு இழுபறியாக தான் இருந்தது. அதுக்கு முக்கியமாக நம்ம எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேடையவே நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அந்த பேக் ஸ்க்ரீன் வந்து என்டிஏ கூட்டணி அப்படின்னு இருந்தது. சேரும் பார்த்தீங்கன்னா ஏழு சேரு ஆறு சேரு அப்படின்னு மாறிட்டே இருந்தது. இப்படி ஒரு நிலையான இதுவே இல்லாமல் இருந்த இது என்டிஏ கூட்டணின்னு இருந்த அந்த ஸ்க்ரீனு பிற்பாடு திடீர்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய சிம்பிள்ல அந்த ஸ்க்ரீன் மாறுது. இந்த விஷயத்துக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க. எதை பற்றினா கூட்டணியும் தொகுதி பங்கீடும் யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்றத பற்றி பேசினதாக தகவல் வருது. அப்படியே பேசியிருந்தாலும் எடப்பாடி அவர்களுக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்றத அவர் உட்கார்ந்து இருந்ததுலே தெரியுது. நேற்று உண்மையிலே பார்க்க போனால் எடப்பாடி அவர்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ பாவமாக இருக்குது. ஏன்னா சுத்தமாக ஒரு விருப்பம் இல்லை, ஏதோ பேருக்கு சிரிக்கணும் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டு அப்படியே ஒட்டும் ஒட்டாத மாதிரி உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு வேற வழி இல்லை, அந்த மாதிரி அவரை டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணி தான் இன்னைக்கு இங்கே வந்து உட்கார வச்சுருந்தாங்க. ஆனாலும் அவர் ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியாக இருந்தார். அடமானம் வைக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, கட்சியை வந்து இழுத்து மூடுறதுன்னு ஆகிப்போச்சு, கட்சியை ஃபினிஷ் பண்ணுறாங்கன்னு ஆகிப்போச்சு. ஆனால் ஒரே விஷயம், அண்ணாமலை மட்டும் அதில் இருக்கக்கூடாது. அடுத்த மாநில தலைவர் பிஜேபிக்கு அண்ணாமலைன்னா நாங்கள் உறுதியாக வந்து கூட்டணி வைக்க மாட்டோம், அப்படி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசினதா தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவ்வளோ தூரம் எதிர்த்து பேசுகிறவர் எப்படி கூட்டணிக்கு மட்டும் ஒத்துக்கிட்டார் விருப்பம் இல்லாமல் அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது. இருந்தாலும் நடந்த நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு தலைவர் பதவிக்கு, வேற யாரும் பண்ணலை அப்படின்னு சொல்றாரு. நியூஸ் வெளியே வருது. சொன்ன கொஞ்ச நேரங்களெல்லாம் அமித்ஷா அவர்கள் ட்விட்டு போடுறாரு, அதாவது மறைமுகமாக செய்தி அனுப்புறாரு. அதாவது இங்கே வந்து நயினார் அவர்கள் தான் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மத்திய அளவில் பொறுப்பு தரப்படும் அப்படின்ற ட்விட்டு வந்து போடப்படுது. இந்த ட்விட்டு போட்டப்பட்ட உடனே தான் எல்லாருமே EPS அவர்களோட வீட்டுக்கு படையெடுக்கிறாங்க. அதுக்கு வரையும் விரிச்சோடு இருந்த அந்த வீடே வந்து அதுக்கப்புறம் தான் படையெடுக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் போகிறாங்க. அங்கேருந்து கிளம்பி நேராக அந்த கூட்டம் நடத்துகிற இடத்துக்கு போகிறாங்க.
கூட்டணியை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இதில் வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஒரு காலத்துலேயும் அவங்க போய் டெல்லியில இந்த மாதிரி காத்து கடந்ததாகவோ யாருடைய சந்திப்புக்காகவோ வேண்டி நின்னதாகவும் எனக்கு தெரிந்து இல்லை. பொதுவாக அங்கேருந்து இங்கே வந்து எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க அவங்கள பார்க்கறதுக்காக. ஆனால் அப்படி ஒரு ஆளுமையாக இருந்த கட்சி இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் அங்கே போய் ஏதோ ஒரு பேருக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மேடையில் அதிமுகவுக்கு ஒரு துளி இம்பார்ட்டன்ஸ் கூட கொடுக்கப்படலை அப்படின்றத அந்த மேடையை பார்க்கும்போதே தெரியுது. அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றார், என்டிஏ கூட்டணியில் தான் அதிமுக. அப்போ என்னது, என்டிஏ தான் டாமினேட்டா இருக்கு, அதாவது பாஜக கிட்ட தான் நீங்க வந்து சேர்ந்துருக்கீங்க, உங்ககிட்ட நாங்க வந்து சேரலை அப்படின்ற மாதிரி இப்போ டாமினேட் பண்றாங்க. ரெண்டாவது, கூட்டணியை யார் அறிவிக்கிறா? அமித்ஷா அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. அப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு என்ன வேலை, என்ன மரியாதை, எந்த அறிவிப்புமே இல்லை, எதுவுமே திறக்கல, வாயை திறக்கல. அண்ணாமலை கூட மறந்து போய் மைக்கை எடுத்து ப்ரெஸ்ஸை சொல்றாரு, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் முடிச்ச முன்னே கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரி. எடப்பாடி அவர்கள் வாயே திறக்கல, ஏதோ கடமைக்கு அங்கே உட்காந்துருக்க மாதிரி அவர் உட்காந்துருந்தார். அது மட்டும் இல்லாமல் எல்லா அறிவிப்புகளும் இவங்களே தான் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தா கூட தெரியும், அந்த கையை தூக்கி நிறுத்தும் போது கூட கையை தூக்கி நின்று ஃபோட்டோ முடிச்சோடனே கையை கீழே போட்டுட்டு எடப்பாடி அவர்கள்கிட்ட பெருசாக எதுவுமே பேசல. அவர் அம்போன்னு நிற்கிறாரு, என்ன நடக்குது ஏது நடக்கிறதுனே தெரியாமல் அப்படியே அம்போன்னு நின்று ப்ரெஸ்ஸாக பார்த்து அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. இவங்க பாட்டு நான் வந்த வேலை முடிஞ்சுது, நான் உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சேன், அதை நான் செஞ்சுட்டேன். அதாவது ஒரு கண்ணாடியை வந்து முழுசாக இருந்த நல்லா முகம் பார்க்குற கண்ணாடியை சுக்கு நூறாக உடச்சி அந்த உடஞ்சி இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு கூடையில் அள்ளி போட்ட கதை தான் இன்னைக்கு பிஜேபி வந்து அதிமுகவை சல்லி சல்லியாக நொறுக்கி அதை இப்போ ஒன்று சேர்த்து ஒரு கூடையில் போட்டிருக்கு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, முழுசாக இருக்க வரையும் தான் கண்ணாடியை முகம் பார்க்க யூஸ் பண்ணுவாங்க. சல்லி சல்லியாக நொறுக்கிற பிறகு அதை குப்பையில தான் போடுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் அதிமுகவோட நிலைமை ஆகிப்போச்சு. கூட்டணியே இப்போதான் உறுதிப்படுத்தியிருக்கு. ஆனால் அதிமுகவுக்கு இப்பத்துலேருந்தே மதிப்பு அந்த மேடையில் இல்லை. அப்படி எந்த அளவுக்கு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்பத்துலேருந்தே பார்க்க முடியுது. இதுக்கப்புறமா இபிஎஸ் அவர்கள் வீட்டுக்கு வந்து அமித்ஷா போனாரு, சாப்பிட்டாரு, முன்ன முன்னாவே கிளம்பிட்டாரு. அதெல்லாம் வேற விஷயம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே கொந்தளிச்சு போய் இருக்கிறது என்னன்னா, அதிமுக ஒரு காலமும் பிஜேபி கூட கூட்டணி வைக்காது அப்படின்னு எங்ககிட்ட இவ்வளோ உறுதிப்பட பேசுனீங்களே, யார் யார் பேசுனீங்க அந்த கட்சியில? ஃபர்ஸ்ட் எடப்பாடி அவர்களே என்ன சொன்னார்னா, பாஜக கூட்டணி கிடையாது, இல்லவே இல்லை அப்படின்னு உறுதியா சொன்னீங்க. இப்போ முன்னாடி ரீசெண்டாக இப்போ கேட்டப்ப கூட இல்லை, நான் அதுக்காக போல, கூட்டணிக்காக போல, தமிழக நலனுக்காக போனேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி பிஜேபியில கூட்டணியில போய் சேர்றதை விட செத்து போயிடலாம் அப்படின்னு சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க. இது மட்டுமா, ஓஎஸ் மணி அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ ரொம்ப டாப்பா ஓடுது. அதாவது நீங்க வந்து எங்களை நம்பிதான் ஆகணும், அதிமுக ஒருபோதும் பாஜக கூட கூட்டணி வைக்காது, வேணா நான் தீ குளிச்சு கூட காட்டுறேன், நீங்க அப்ப நம்புவீங்களா, இப்படிலாம் பேசாதீங்க, நாங்க கூட்டணி இல்லைன்றது உறுதி அப்படின்னோடனே இன்னைக்கு எல்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப தீ குளிப்பீங்க அப்படின்னு இந்த ஒரு காமெடியில் கேட்பாங்க, தீ குளிக்கிறேன்னு சொன்னியப்பா உன்னை நம்பி நான் வந்து உட்காந்துருக்கேன், எப்பப்பா தீ குளிப்பேன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எப்போ நீங்கள் தீ குளிப்பீங்க, எப்படி அண்ணாமலை அவர்கள் கேட்டாங்க எப்போ ராஜினாமா பண்ணீங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ ஓஎஸ் மணியன் அவர்களை வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் எப்போ தீ குளிப்பீங்க, கூட்டணி வச்சா தீ குளிக்கிறேன்னீங்களே. அதே மாதிரி சீனிவாசன் அவர்கள் செத்து போயிடுவேன்னு சொன்னார், அவரு அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறாரா? ஸோ இதெல்லாம் நம்ம கண்காணிக்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். சரி, திடீர்னு அந்த மாதிரி ஏதாவது முடிவுக்கு போயிட்டா, இதுக்கு நடுவில் தான் ஜெயக்குமார் அவர்களையும் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் சொன்னார், எனக்கும் என் மகனுக்கும் தோல்வினா என்னன்னே தெரியாது, பாருங்க நாங்கள் வந்து அப்படி இருந்த ஆளு, எங்க எங்களோட தோல்விக்கே காரணம் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால்தான். ஒரு வகையில் அவரும் வந்து இப்போ சமீபமாக எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல, ப்ரெஸ் மீட்லாம் பார்க்க முடியறதில்ல. ஒரு பாட்டு கூட அவர் பாடியிருந்தார் ஒரு ப்ரெஸ் மீட்ல, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா அப்படின்னு. கடைசியில் அது இன்னைக்கு உங்களுக்கே வந்துருச்சே ஜெயக்குமார் சார், இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்படி உங்கள் தலைமை இப்படி ஒரு ரெண்டே ரெண்டு ரெய்டுக்காக உங்கள் கட்சியவே இப்படி கொண்டு போய் நீங்கள் பிஜேபி அடமானம் வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சி நடத்தினா பல பிரச்சனைகள் வரதா செய்யும், அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்படி பயந்து போய் உங்களுடைய பையனுக்காக கொண்ட கொள்கையிலே இப்படி மாற்றா இருக்கிறீங்களே, நீங்கள் நாளைக்கு அவங்களோட கூட்டணி வச்சு நீங்கள் மக்களுக்கு துரோகம் செய்ய மாட்டீங்கன்றதுல என்ன நிச்சயம்? ரெண்டாவது, நிறைய பேர் யோசிச்சாங்க, திமுகவுக்கு மாற்றா இந்த வாட்டி அதிமுக போடலாம், ஏன்னா இது நாள் வரை எடப்பாடி அவர்கள் கூட்டணின்னு அறிவிக்கல, அதனால கடைசி வரையும் அவர் அந்த முடிவில் இருப்பாரு அப்படின்னு சிலர் அதிமுகவை கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க இந்த வாட்டி கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு. ஆனால் நம்ம எல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தோம் முன்னாடிலேருந்தே, அவங்க எங்கேயா அவங்க பிரிஞ்சாதாயா கூட்டணி வைக்கிறதுக்கு, அவங்க ஆல்ரெடி அலைன்ஸில் தான் இருக்காங்க, கண்டிப்பாக கூட்டணி வைப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சுட்டாங்க. ரெண்டாவது நம்ம கேள்வி என்னவா இருக்குன்னா, சரி கூட்டணின்னு உறுதியாயிடுச்சு, அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணியா இல்லை என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்கா? இங்கே வந்து ஒரு பெரிய கட்சி அதிமுக, இந்த அதிமுக தலைமையில இவங்க வருவாங்களா இல்லை இவங்க இந்த மேடையில் டாமினேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நடக்குமா? அப்போது என்டிஏ டாமினேட் பண்ணுதுன்னா யார் முதல்வர் கேண்டிடேட்? சரி, முதல்வர் கேண்டிடேட் வந்து எடப்பாடி அவர்களாகவே இருந்தாலும் முடிவு எடுக்க போகிறது யாரா இருப்பா? ஸோ கூட்டணியின் முடிவாயிருச்சு. இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ இது இப்போ இந்த மேடையிலே எப்படி இருக்கே, இவங்க எப்படி ஒரு கூட்டணி வச்சு ஜெயிச்சு வந்தா அதிமுக நாளைக்கு பாஜக தமிழ்நாட்டுக்கு எதிராக மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, டீலிமிட்டேஷன், ஸோ அந்த மாதிரி நிறைய கொண்டு வருவாங்களே, அதெல்லாம் எதிர்த்து எப்படி இவங்க வந்து கேள்வி கேட்பாங்க? இதெல்லாம் எங்கள் மாநிலத்துக்கு தேவையில்லை அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க? ஏன்னா அந்த மேடையில் தானே அதை பற்றிலாம் அவர் அமித்ஷா பேசுறாரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் கையை கட்டிட்டு உட்காந்துருக்காரு, வேற வழி கிடையாது இல்லையா? ரெண்டாவது, அந்த மேடையில் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டார். திமுக வந்து இதில் ஊழல், அதில் ஊழல், அந்த இந்த ஊழல். எனக்கு ஒரே டவுட் தான், நீங்கள் ஒரு உள்துறை அமைச்சர், மேல இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. சரி, திமுக இத்தனை ஊழல் பண்ணுது, அப்போ நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் நடவடிக்கை எடுக்காம தேர்தல் மேடையில் வந்து சொல்கிற மாதிரி அவங்க இந்த ஊழல் பண்ணியிருக்காங்க, அந்த ஊழல் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள் இருந்ததுன்னா நீங்கள் டக்குன்னு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதானே? நடவடிக்கை எடுக்காம எதுக்கு நீங்கள் வந்து ஏதோ நாங்கள் கேன்வாஸ் பண்ணுறோம், நாங்கள் சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்படி லிஸ்ட்டு போட்டிருக்கீங்களே. இப்போ அவங்க உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, அதை என்னன்னு படிப்போமா? ஸோ பிஜேபி வந்து சொல்லிச்சு பார்த்தீங்களா, திமுக வந்து இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணியிருக்கு, அதை நாங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் வந்து இது பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மத்திய அரசு நீங்கள் தான், நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இருந்தாலும் இப்போ அதிமுக தரப்புலேருந்து சில லிஸ்ட்டு போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் ஊழல்னா இதுக்கு பேர் என்ன? இது இத்தனைக்கும் ஆதாரப்பூர்வமாக இருக்கிற ஊழல். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிட்டு அப்புறமா எங்களை நோக்கி நீங்கள் உங்கள் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து சில லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஒரு பதிவு செய்யப்படாத இயக்கமான ஆர்எஸ்எஸ் இயக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கு எப்படி ஒரு லட்சம் கோடி சொத்து மதிப்பு வந்தது? அது ஊழல் பண்ணாமல் வந்தது தானா? அதை தான் நீங்கள் ஊழல்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒன்று வந்துச்சு. கொரோனா டைமில் நம்ம நாடே இப்படி நாசமாக போயிட்டு இருக்கு, அவங்கவுங்க அன்னாட சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம நாட்டு மக்களை எப்படியாவது இந்த நோயிலேருந்து நம்ம நாட்டை மீட்டு கொண்டு வரணுன்றக்காக அவன் கையில் அவன் பாக்கெட்டில் இருந்த கொஞ்சம் நஞ்ச காசை கூட இந்த மாதிரி பிஎம் கேருக்கு போட்டாங்க. ஆனால் மோடி அவர்கள் அவர் பாக்கெட்டில் போட்டாரே தவிர பிஎம் கேரை வந்து எவ்வளோ வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு ஒரு கணக்கு கூட இதுவரை வெளி வெளியிடலை. ஸோ இந்த மாதிரி ஒரு நோய் பெருந்தொற்று போயிட்டு இருக்கு, நாடே நாசக்காடாக போயிட்டு இருக்கு, எல்லாரும் செத்து ம மடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கூட நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் திமுக ஊழலை பற்றி பேசலாமா? இதே மாதிரி ரஃபேல் போர் விமானம் தெரியுங்களா? இந்த போர் வினா விமானங்கள் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அதில் ஊழல் பண்ணியிருக்கீங்க, அது என்னாச்சு? ஸோ பங்கு சந்தையில் ஊழல் பண்ணியிருக்கீங்க. கார்பரேட் கடன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடன்களை தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இதுல ஊழல். ஸோ தள்ளுபடி பண்ணதுக்காக அவங்க உங்க கட்சிக்கு நிதி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதுல ஊழல் பண்ணியிருக்கீங்க. நிலக்கரி சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலக்கரி சுரங்கம் எடுக்கிறதுல ஊழல் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ ஏன் காங்கிரஸ் விட்டுட்டு போச்சு பார்த்தீங்களா, அவங்களோட ஆட்சிக்கு அப்புறம் இருப்பு தொகை இருப்பு தொகையை வச்சுட்டு போனாங்க ரிசர்வ் வங்கியில ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி காணாம போயிடுச்சு. அப்ப அதுக்கு பேர் ஊழல் இல்லையா? இது மட்டுமா, அதானி அவர்களுக்கு தாரவாத்து கொடுத்தீங்க பார்த்தீங்களா, ஏதாவது துறைமுகங்கள், விமான விமான நிலையங்கள், அது மட்டும் இல்லாமல் அரசு உடைமையாக இருந்த சொத்துக்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்துற அப்படின்ற பேரில் அவருக்கு லிஸ்ட் போட்டு நீங்கள் தாராவாத்து கொடுத்தீங்களே, இதுலலாம் ஊழல் இல்லையா? அவ்வளோ ஏன் எல்ஐசி பங்கு வித்ததுல எத்தனை ஊழல் பண்ணீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில தான் இருக்கோம். இதெல்லாம் எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாலோ இல்லை உங்களுக்கு தேவையான ஆள் யாராவது எதிர்கட்சியில் இருக்காங்க அவங்கள மறுபடியும் உங்கள் கட்சிக்கு இழுத்து ஒயிட் வாஷ் பண்ணனா உடனே இடி ரைடு விடுவீங்க. இடி தான் இப்போ உங்களுடைய கைவசத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடி ரைடை விட்டு அவங்கள உங்கள் கட்சிக்கு இது பண்ணி உங்கள் கட்சிக்கு வந்தோடனே அவங்க என்ன ஆயிடுவாங்க, ரொம்ப புனிதமானவர்களாக ஆயிடுவாங்க. அவங்க மேலே இருந்த எல்லா ஊழல் வழக்கும் கிளியர் ஆகிடும். நீங்கள் நம்மளைன்னா பிஜேபியோட பேர் லிஸ்ட்டை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி ஊழலுக்கு பேர் போன நீங்கள் திமுகவை பார்த்து இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, எடுக்கிறதெல்லாம் ஊழல், என்னென்ன திட்டம் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. காலை உணவு திட்டத்தில் ஊழல், அதில் ஊழல், இதில் ஊழல். ஆனால் அந்த ஊழலுக்கு நாங்கள் நடவடிக்கையே எடுக்க மாட்டோம். ஏன் எடுக்க மாட்டீங்க? நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தேர்தலில் தேர்தலில் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மாநில அரசாக உட்காந்து அவங்க மேலே நாங்கள் எல்லா குற்றச்சாட்டையும் காமிச்சு அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம். எனக்கு ஒன்று மட்டும் மறுபடி மறுபடி புரியல, மத் நீங்கள் ஒன்றுமே இல்லைனாலே இடி ரைடு விடுவீங்க. அதுவும் ஒரு அமைச்சர் இல்லை, அமைச்சரோட சம்பந்தி சொந்தக்காரங்க அவங்க இவங்கன்னு எல்லார் வீட்டுக்கும் இ ரைடு இடி ரைடு போவீங்க. ஒரு படம் உங்களுக்கு எதிராக எடுத்தால் கூட அந்த டைரக்டுக்கு ஐடி நோட்டீஸ் அனுப்புவீங்க. இவ்வளோ பவர் வச்சிருக்க நீங்கள் ஏன் இவங்க இவ்வளோ ஊழல் திமுக பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படின்ற கேள்வி தான் எனக்கு வருது. அமித்ஷா அவர்கள் ஒரு வழியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்திந்திய அமித்ஷா திட்ட கழகமாக மாற்றிட்டாரு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ இதுலேருந்து அதிமுக தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு பார்த்தா இருக்கு, ஒரே வழி இருக்கு. அவங்க என்ன வழினா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தனிப்பெரும்பான்மையாக ஜெயிச்சா மட்டும்தான் அதுக்கு வழி. ஸோ அமித்ஷா அவர்கள் அதை யோசிப்பார், ஒருவேளை இவங்க இன்னும் நம்ம போட்ட ப்ரெஷருக்கு தான் இவங்க கூட்டணிக்காக நம்ம கூட வந்திருக்காங்க, ஒருவேளை நாளைக்கு இவங்க கூட அவ்வளோ தொகுதியை நம்ம பிரித்து கொடுத்து தனி பெரும்பான்மையாக வந்துட்டா அப்போ நம்ம கதி நம்மளை ஈஸியாக அவங்க கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி கட் பண்ணுற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது. இவ என்ன பண்ணணும், இங்கே பாருங்க, எங்களை எங்கள் என்டிஏ கூட்டணியில் இத்தனை கட்சி இருக்குது, அத்தனை கட்சிக்கு நாங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி பெரும்பான்மையாக வராத அளவுக்கு அதிமுகக்கான இடங்களை பங்கிட்டு கொடுப்பாரு அமித்ஷா அவர்கள். ஸோ அந்த ஆப்ஷனும் லாக் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருக்கிற ஒரு ஆப்ஷன் அதுதான், நீங்கள் வந்து தனி பெரும்பான்மையாக ஜெயிச்சு வர்றது மட்டும்தான் உங்கள் ஆப்ஷனு. ஆனால் அந்த ஆப்ஷனுக்கும் வழி விட மாட்டார் அமித்ஷா அவர்கள். அந்த அளவுக்கு யோசனை இல்லாமலாம் இந்த மாதிரியான செக்கெல்லாம் விற்க மாட்டாங்க. ஸோ அந்த டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இனி அதிமுகவுக்கு இருக்கிறது ஒரே வழிதான், அவங்க கூட கூட்டணி வச்சு கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது. எத்தனை வருஷம் இத்தனை வருஷமா அரும்பாடுபட்டு எம்ஜிஆர் அவர்களாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலும் கஷ்டப்பட்டு கொண்டு வரப்பட்ட இந்த கட்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் பிஜேபி கிட்ட அடமானமாக போயிடுச்சு. அன்னைக்கு வந்து இவங்க சசிகலா அம்மையாரோட காலில் விழுந்தாரு, இன்னைக்கு அமித்ஷா காலில் விழுந்துட்டாரு. அவரை பொறுத்தவரையும் சிஎம் கேண்டிடேட், அதிமுக பொதுச் செயலாளர், இது ரெண்டு தான் முக்கியம், மற்றபடி வேற எதை பற்றியும் அவருக்கு கவலை இல்லை அப்படின்னு நம்மெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இங்கே பாருங்க அதிமுக கதை முடிஞ்சு போச்சு, இனி அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை, இனி நம்ம கவனமாக இருக்க வேண்டியது யாருன்னு பார்த்தா திமுக தான் அப்படின்றாங்க. இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம், இவங்க கூட்டணி வச்சதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி திமுகவை உடைக்கிற வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா அதிமுகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க, பாமகவை அப்பா பையனும் சண்டை போட்டுக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க, மித்த எல்லா கட்சியும் உங்ககிட்ட அடிமை கட்சியாக இருக்குது. ஸோ இவங்களை எதிர்த்து நிற்கிற ஒரே கட்சி அதிமுக ப்ளஸ் கூட்டணி. ஸோ இனி அடுத்து இவங்க வைக்கிற டார்கெட்டு திமுகவை உடைக்கிறது தான். அதனால் இனி அவங்க அவங்கக்கிட்ட இருக்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கவோ இல்லை இந்த மாதிரி ரெய்டு விட்டு இந்த இடி ரெய்டு அந்த ரெய்டு இந்த ரெய்டு எல்லா ரெய்டும் விட்டோ பயம்புறுத்தி அங்கேருந்து இனி ஒரு ஒருத்தராக ஸ்கெட்சு போட்டு தூக்குறதுக்கான வேலையை பிஜேபி பார்க்கும். அதனால திமுக வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரையும் ரொம்ப கவனமாக எல்லாத்தையும் கையாள வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், திமுகவில் கே என் நேரு அவர்களாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், ஏன் பிடிஆர் அவர்களை கூட இவங்க தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசப்பட்டதா ஒரு தகவல் வருது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் திமுக எம்எல்ஏக்களை தொடர்ந்து தன் வசப்படுத்துறதுக்கான வேலைகளை பிஜேபி ஆரம்பிக்கும். இனி அந்த கலை, ஏன்னா ஒரு கட்சி முடிச்சாச்சு, இனி அடுத்து மிஞ்சி இருக்க திமுக தான் அதை போட்டு தள்ளுறதுக்கான வேலையில பிஜேபி இறங்குது. இதுக்கு நடுவில் விஜய் அவர்கள் வேற இருக்காரு. இப்போ இந்த மாதிரியான பெரிய பெரிய கட்சியை இவங்க ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் நிலைமை என்ன ஆக போகுதுன்னே தெரியல, பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்ட்டு. கூட்டணி கட்சியை எந்த அளவுக்கு தமிழ்நாடு ஏத்துக்க போகுது அப்படின்றத ஒரு பிரச்சனை வேற இருக்கு. ஏன்னா ஒரு காலமும் இதுவரை வரலாற்றுல, தமிழ்நாடு வரலாற்றுல ஒரு கூட்டணியா ரெண்டு பேர் வந்து ஆட்சி செஞ்சதா நம்மளுக்கு வந்து இது இதுவரை நம்ம பார்த்ததில்லை. ஸோ இந்த கூட்டணி வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாடு ஏத்துக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டணி வைக்கிறது சகஜம், ஆனா ஒரு கூட்டணியா இவங்க ஆள்றதுன்றது தமிழ்நாட்டில் ஏற்புடையதான்னு தெரியல. அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனா அதிமுக பேரளவுக்கு தான் இவங்க இருக்கும், ஆனா முடிவெல்லாம் பிஜேபி தான் எடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் மக்கள் எப்படி இந்த ஃபெயிலியரான மாடலுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறாங்கன்னு தெரியல. இது ஒன்றும் புது கூட்டணி இல்லை, ஏற்கனவே இவங்க கூட்டணி வச்சு ஒன்றும் இல்லாமல் போய் தான் இப்போ மறுபடியும் இருக்கிற சிதறி கிடக்கிற எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து களம் இறங்குறாங்க. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு தெரியல. அப்படியும் சக்ஸஸ் ஆனால் அது தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக தான் போய் முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ப நம்பப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெல்ல போகுது, மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.